வணக்கம். தமிழக பகுதியில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம்.
விழுப்புரம் நாகப்பட்டினம் புறவழிச்சாலை பணியால் பொதுமக்கள் பாதிப்பு. லாரிகளை சிறைப்பிடித்து போராட்டம். ஆரணி பாராளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் பிரச்சாரம். சாலையில் கூழ் விற்கும் மூதாட்டியிடம் வாக்கு சேகரிப்பு. தூத்துக்குடி நாடாளுமன்ற திமுக தேர்தல் அலுவலகம் அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்தார்.
இனி விரிவான செய்திகள். கோவில்பட்டியில் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த 100 பவுன் தங்க நகைகளை திருடி சென்ற மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
கோவில்பட்டி சுபாநகர் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் அப்பாசாமி மகன் 43 வயதான சதீஷ்குமார் மதுரை அருகே உள்ள அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் மற்றும் இவரது குடும்பத்தினர் ராஜபாளையத்தை சேர்ந்த உறவினர்கள் ஆகியோர் வீட்டை பூட்டிவிட்டு திருநெல்வேலிக்கு சென்றுவிட்டு இரவு வீடு திரும்பினர். அப்போது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு திடுக்கிட்ட அவர் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ மற்றும் அலமாரியில் இருந்த சதீஷ்குமாருக்கு சொந்தமான 50 பவுன் தங்க நகை மற்றும் ராஜபாளையத்தை சேர்ந்த அவரது உறவினரான பாபுச்சந்திர பிரகாஷ் மனைவி பிரிய ரூபாவதிக்கு சொந்தமான 50 பவுன் தங்க நகை என மொத்தம் 100 பவுன் தங்க நகைகள் திருடு போயிருப்பது தெரிய வந்தது. இதுகுறித்து சதீஷ்குமார் அளித்த தகவலின் அடிப்படையில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் வெங்கடேஷ் தலைமையில் மேற்கு காவல் நிலைய காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருவண்ணாமலை தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற வேட்பாளர் அஸ்வத்தாமன் அறிமுக கூட்டம் நடைபெற்றது.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுப்பாளையம் ஒன்றியம் காஞ்சிக்காரப்பட்டு கூட்ரோடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் திருவண்ணாமலை நாடாளுமன்ற வேட்பாளர் அஸ்வத்தாமன் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியில் மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியன் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. பாஜக மாவட்ட துணை செயலாளர் ரமேஷ் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் கவிதா பிரதீஷ் மற்றும் பாமக மாவட்ட தலைவர் பரமசிவம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை பாராளுமன்ற வேட்பாளர் அஸ்வத்தாமன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது வேட்பாளர் அஸ்வத்தாமன் பேசுகையில், திருவண்ணாமலை பாராளுமன்ற தேர்தலில் திமுக இரண்டாவது இடத்திற்கும் அதிமுக மூன்றாவது இடத்திற்கும் போட்டி போடுகிறது. முதலிடத்தில் தாமரைதான் வரப்போகிறது. மக்கள் முடிவு செய்துவிட்டனர். திமுக ஆட்சியில் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினராக நான் பதவி ஏற்றதும் முதலில் போதையில் இருந்து இளைஞர்களை விளையாட்டு பக்கமும் ராணுவத்தின் பக்கமும் திருப்புவதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த பாராளுமன்ற தொகுதி மக்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதும் பழங்குடி மக்களுக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதும் எங்களுடைய நோக்கம். இந்த தேர்தலில் பணநாயகத்தை நம்பாமல் ஜனநாயகத்தை நம்பி வாக்காளர்கள் வாக்களிப்பார்கள் என்றும், திருவண்ணாமலைக்கு விமான நிலையம் கொண்டுவர வழிவகை செய்வேன் என்றும், பல்வேறு தொழிற்சாலைகளை கொண்டு வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பேன் என்றும், தமிழகத்தில் திராவிட கட்சிகளை வீழ்த்த கடுமையாக பாஜக நிர்வாகிகளாகிய நீங்கள் உழைக்க வேண்டும் என்றும், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்றும் பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய தலைவர்கள் குமார், ரமேஷ், ஐயப்பன், செல்வராசன், அமுதா, வெங்கடேசன், ஒன்றிய பொதுச் செயலாளர் கருணாகரன் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் மூத்த முன்னோடிகளும் பொதுமக்களும் இளைஞர்களும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். இறுதியாக பாஜக மாவட்ட செயலாளர் பாலாஜி நன்றி உரையாற்றினார்.
யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம திட்டம் போடுறது கரெக்டா திட்டம் போட்டா அங்கேயே நம்ம 90% ஜெயிச்சுட்டோம். நான் ஆல்ரெடி திட்டத்தை போட்டு முடிச்சுட்டேன், 90% நம்ம ஜெயிச்சிட்டோம். தமிழகம் முழுவதும் நமக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது.
நண்பர்களே, நான் ஏற்கனவே
வரசக்தி அம்மன் உடனாகிய அருள்மிகு பிரணேஸ்வரர் திருக்கோவிலில் 48ஆம் நாள் மண்டல அபிஷேக நிறைவு விழா நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் வடக்கு ஒன்றிய பகுதிக்குட்பட்ட ரெட்டிச்சாவடி VIP சிட்டியில் எழுந்தருளியுள்ள அருள் தரும் வரசக்தி அம்மன் உடனாகிய அருள்மிகு பிராணேஸ்வரர் திருக்கோவிலில் கடந்த மாதம் 11ஆம் தேதி திருக்கோவிலில் ராஜகோபுரம் மற்றும் மூலவருக்கு குடமுழக்கு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சன்னதியில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு மண்டல அபிஷேக வழிபாடுகள் ஆராதனையும் நடைபெற்று வந்த நிலையில் 48வது நாள் மண்டல அபிஷேக நிறைவு விழாவையொட்டி கருவறையில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு சந்தனம், பால், தயிர், விபூதி, இளநீர், தேன், பன்னீர், பழவகைகள் போன்ற வாசனை திரவியங்கள் மூலம் திருமஞ்சனம் நடைபெற்றது. மேலும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு விநாயகர் கோவிலிலிருந்து சீர்வரிசை தட்டுடன் பெண்ணழைப்பு நடைபெற்றது. சன்னதியில் தெய்வ திருமண விழா தொடக்கம் திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, பொது திண்ணெண்ணம் பூணுதல், திருவடி பூஜை, முளையிடுதல் வழிபாடு, வேள்வி வழிபாடு, திருவடி பூஜை, முளையிடுதல் வழிபாடு, வேள்வி வழிபாடு, திருத்தாளி அணிவித்தல், மாலை மாற்றுதல், பொறியிடுதல், நிறையாவி வழங்குதல், பேரொளி வழிபாடு, திருமுறை விண்ணப்பம், அருளால் அமுதம் வழங்குதல், திருக்கல்யாண விருந்து, அருள்மிகு பிராணேஸ்வரர் திருவீதி உலா ஆகியவை நடைபெற்றது. சுவாமிகளின் திருக்கல்யாண நிகழ்ச்சியில் உள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் திருப்பணி குழுவினர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
அம்மையப்பரின் பாதகமலம் விளக்கி வணங்குகின்றோம். அம்மையப்பரின் பைந்தமிழ் வாய் விளக்கி வணங்குகின்றோம். அம்மையப்பரின் அங்கங்களை தொட்டு வழிபாடு.
கடமலைகுண்டு வருசநாடு கிராமத்தில் திமுக ஆலோசனை கூட்டம் மற்றும் திமுக கட்சி அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது.
கடமலைகுண்டு வருசநாடு கிராமங்களில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து திமுக சார்பில் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றது. கூட்டங்களுக்கு தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் கம்பம் ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் செஞ்சூரி செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் GP ராஜா சிறப்பு அழைப்பாளராக கூட்டங்களில் கலந்து கொண்டார். கூட்டங்களில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் திமுக அரசின் சாதனைகள் குறித்து எடுத்து கூறி கட்சியில் அதிக அளவிலான புதிய வாக்காளர்களை இணைப்பது குறித்தும் பேசப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வருசநாடு கடமலைக்குண்டு கிராமத்தில் திமுக தேர்தல் கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது கடமலை மயிலை தெற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி, வடக்கு ஒன்றிய செயலாளர் தங்கபாண்டியன், மாவட்ட துணை செயலாளர் மலைச்சாமி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சேரன், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் தேசிங்கராஜன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாடசாமி, மாவட்ட வர்த்தக அணி குறிஞ்சி மாடசாமி, கவுன்சிலர்கள் ஆயுதவள்ளி மணிமாறன், கவிதா துரைப்பாண்டியன், பிரபாகரன், மச்சக்காளை சிலம்பரசன், கருப்பையா, கடமலைக்குண்டு நகர செயலாளர் தென்னரசு, இளைஞரணி நிர்வாகி பிரபாகரன், ஸ்டீபன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாக்கியலட்சுமி சுப்பிரமணி, கிளைக்கழக நிர்வாகிகள் ஆனந்தன், ஜெயச்சந்திரன், அறிவழகன், ஜெயக்குமார், தங்கமலை உள்ளிட்ட கட்சியினர் ஏராளமானோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
600 சம்பளம் வாங்குற காலம். நீ கொடுக்கிற காசு எங்களுக்கு ஒரு நாளைக்கு பொடி வாங்க காணாது. நீ என்ன செஞ்ச? அடுத்தாப்புல நீ என்ன செய்ய போற?
உள்ளாட்சி பிரமுகர்களே, உள்ளாட்சியில் பொறுப்பு வகிக்கின்ற நிர்வாகி மற்றும் மாவட்ட கழக.
விழுப்புரம் நாகப்பட்டினம் புறவழிச்சாலையால் பாகூர் பிள்ளையார்குப்பம் சாலை மூடல். பொதுமக்கள் லாரிகளை சிறைபிடித்து போராட்டம்.
விழுப்புரம் நாகப்பட்டினம் இடையிலான புறவழிச்சாலை பணிகள் தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம் மாவட்ட கிராமங்களின் வழியாக இந்த சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இதற்காக பல இடங்களில் மேம்பாலங்களும் சிறிய பாலங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இருந்து வரும் கிராமங்களை இணைக்கும் சாலைகள் புறவழிச்சாலை பணியால் மூடப்பட்டு வருகிறது. இதனால் பல ஆண்டுகளாக பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்து வரும் கிராமங்களை இணைக்கும் சாலைகளில் வாகன போக்குவரத்து நடைபெறாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக புதுச்சேரியின் நெல் களஞ்சியமான பாகூர் பகுதியில் பாகூர் பிள்ளையார்குப்பம் இணைப்பு சாலையின் குறுக்கே விழுப்புரம் நாகை புறவழிச்சாலை செல்வதால் பாகூர் பிள்ளையார்குப்பம் சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோல் பாகூர் பரிக்கல்பட்டு சாலையின் குறுக்கே புறவழிச்சாலை செல்வதால் அந்த சாலையும் மூடப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் 100 மீட்டர் தூரத்தை கடப்பதற்கு பதிலாக சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் சென்றுதான் பரிக்கல்பட்டு கிராமத்திற்கு செல்ல வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் செல்ல வேண்டும் என்றாலும் இதே நிலைமைதான். இங்கு மேம்பாலம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் புறவழிச்சாலை பணியில் ஈடுபட்ட லாரிகளை பின்னாச்சிக்குப்பம் சந்திப்பில் சிறைபிடித்து பின்னாச்சிக்குப்பம், சார்காசிமேடு, பாகூர், சேலியமேடு, ஆதிங்கப்பட்டு உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன், பாகூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நந்தகுமார், கிருமாம்பாக்கம் உதவி ஆய்வாளர் விஜயகுமார் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து செல்லவில்லை. இதனிடையே ஏம்பலம் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் மோகன்தாஸ் பொதுமக்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அங்கு சென்று கலந்து கொண்டார். சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் சம்பவ இடத்திற்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அப்பகுதி மக்கள் ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்து வரும் பாகூர் சாலையை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உறுதிமொழி அளிக்க வேண்டும். இல்லையெனில் வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்றனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பேசி தீர்வு காண நடவடிக்கை எடுப்பதாக சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் உறுதியளித்தார். பின்னர் மண் கொட்டப்பட்டு தற்காலிகமாக பாகூர் சாலையில் வாகனங்கள் செல்ல வழியமைக்கப்பட்டது. இதையடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சுமார் 2 மணி நேர போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இந்த ரோடு என்ன சொன்னா சார், பழைய ரோடு
போயிட்டு வந்துட்டு
பாலமா இது ஜங்ஷன் சொன்னாங்க, ரவுண்டனா சொன்னாங்க. ரவுண்டனா சொல்லிட்டு இது இடம் விட்டு வச்சிருந்தாங்க. ரவுண்டனா இடம் விட்டு வச்சிருந்தாங்க. இடம் விட்டு வச்சுட்டு நைட்டில்
15ஆம் தேதி மார்ச் 15 போட்டாங்க. மார்ச் 15ஆம் தேதி தான் போட்டாங்க. மார்ச் 15 தான் போட்டாங்க.
அப்ப இந்த கடைகளை தான் எங்களுக்கு வந்து ஒரு இது வந்து
உளுந்தூர்பேட்டையில் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சி வேட்பாளரை ஆதரித்து செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதி திமுக கூட்டணியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் துரை ரவிக்குமாருக்கு பானை சின்னத்தில் வாக்கு கேட்டு கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் எ.வ. வேலு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன், நகர்மன்ற தலைவர் திருநாவுக்கரசு, துணைத் தலைவர் வைத்தியநாதன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் ராஜவேல், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெய்கணேஷ், மதிமுக மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர், கம்யூனிஸ்ட் கட்சி வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர்கள் GR Vasanthavel, KV Murugan, Chandrasekaran, திட்டக்குழு உறுப்பினர் டேனியல் ராஜ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கூட்டணி கட்சியை சேர்ந்த மாவட்ட, நகர, ஒன்றிய கிளைகளின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்த செயல் வீரர் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் மணிக்கண்ணன் அவர்களே, நிகழ்ச்சி
பள்ளிகளுக்கும் பெஞ்சு மேசைகள், இங்கே இருக்கின்ற அனைத்து பள்ளி நூலகங்களுக்கும் நூலகங்கள்.
வைத்தார்கள். பிறகு காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டம் என்கிற பேர்ல அது அரசாங்க பணம் கொஞ்சமும் ஊர்ல இருக்கிற பெரியவர்களிடத்துல கொஞ்சம் பணமும் வாங்கி ரெண்டுத்தையும் சேர்த்து நடத்திய திட்டம் மதிய உணவு திட்டம். அதுக்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2 முறை உதயசூரியனில் நின்று பரகு மேலே வென்ற மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஆரணி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் கணேஷ்குமார் மயிலம் பகுதியில் வாக்கு சேகரிப்பின் போது சாலை ஓரத்தில் உள்ள கூழ் விற்கும் மூதாட்டியிடம் கூழ் குடித்து மாம்பழம் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார்.
ஆரணி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் கணேஷ்குமார் மயிலம் பகுதியில் வாக்கு சேகரிப்பின் போது சாலை ஓரத்தில் உள்ள கூழ் விற்கும் மூதாட்டியிடம் கூழ் குடித்து மாம்பழம் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். ஆரணி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் கணேஷ்குமார் மயிலம் தொகுதியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது சாலை ஓரத்தில் உள்ள கூழ் விற்கும் கடையில் இறங்கி அவரும் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் ஆகிய இருவரும் கூழ் குடித்தும் கூழை விற்பனை செய்தும் மாம்பழம் சின்னத்தில் வாக்கு சேகரித்தனர். அப்பொழுது உங்களது சொந்த ஊர் எது என கூழ் விற்கும் மூதாட்டியிடம் வேட்பாளர் கேட்டபோது, நான் கூட்டேரிப்பட்டுதான், ஆனால் எனது சொந்த ஊர் ஔவையார்குப்பம் என பதிலளித்தார். அதை கேட்டவுடன் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் வேட்பாளர் இருவரும் சிரித்துக்கொண்டு நீங்கள் எதற்கு வாக்களிப்பீர்கள் என கேட்டதற்கு நான் மாம்பழத்திற்கு வாக்களிக்கிறேன் என கூழ் விற்கும் மூதாட்டி பதிலளித்தார். ஔவையார்குப்பம் முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்தின் சொந்த ஊர் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு உள்ளவர்கள் பெரும்பாலானோர் சண்முகத்தின் உறவினர்கள் ஆவர்.
கடலூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து நல்லூர் ஒன்றிய திமுக செயலாளர் பாவாடை கோவிந்தசாமி தலைமையில் விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் திராவிடமணி நல்லூர் கடைவீதியில் வாகன பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார்.
நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளதை முன்னிட்டு கடலூர் தொகுதிக்கு காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள டாக்டர் விஷ்ணு பிரசாத்திற்கு ஆதரவாக திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் வாக்கு சேகரித்து வருகின்றனர். வேப்பூர் அடுத்த நல்லூர் கடைவீதியில் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே வாகன பிரச்சாரம் நல்லூர் ஒன்றிய திமுக செயலாளர் பாவாடை கோவிந்தசாமி தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி வாகன பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மூவேந்தர் முன்னேற்றக் கழக மாவட்ட துணை செயலாளர் கருப்பையா, மறுமலர்ச்சி திமுக நிர்வாகி பால் பெரியசாமி, ஒன்றிய துணை செயலாளர் மாரிமுத்தால் குணா, அன்புக்குமரன், நெசவாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சுப்பு, அன்பழகன், இளைஞரணி ஒன்றிய துணை செயலாளர்கள் நல்லூர் தனசேகரன் நகர் பாபு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் சந்தோஷ், ஒன்றிய இணை செயலாளர் முத்துக்கருப்பன், காங்கிரஸ் கட்சி நேரு, ரமேஷ் மற்றும் திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் வைகோ, நடிகர் கமலஹாசன், ஆம் ஆத்மி வசீகரன், யாதவர் சங்கத்துடைய தலைவர்கள், முஸ்லீம் லீக்குடைய காதர் மொய்தீன், மக்கள் மனிதநேய மக்கள் இல்லாமல் அங்கே அவர் வெற்றி பெறுவார். அதே போன்று கடலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே இருக்கின்ற விஷ்ணு பிரசாத் அவர்கள் கை சின்னத்திலே 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார் என்று.
திமுக தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் காரியாலயம் திறப்பு விழா அமைச்சர் கீதா ஜீவன் ரிப்பர் வெட்டி திறந்து வைத்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காமராஜர் சிலை அருகே தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுக சார்பில் தேர்தல் காரியாலயம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கோவில்பட்டி நகர செயலாளர் கருணாநிதி, ஒன்றிய செயலாளர்கள் முருகேசன், ராதாகிருஷ்ணன், சுப்பிரமணியன், கருப்பசாமி, சின்னபாண்டியன் மற்றும் இந்தியா கூட்டணியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
பற்றி எங்கேயுமே பேச மாட்டேங்க. கவனிச்சிங்களா? எங்கேயுமே பேச மாட்டேங்க. அதனால அது வந்து பின்ன பார்ப்போம், நம்ம ரெண்டு பேரும் சண்டை மாதிரி காமிச்சுக்கிடுவோம், பின்னால நம்ம அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டுக்குவோம், பின்னால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கோன்ற ஒரு ஒப்பந்தத்துல அவர் தனியா நிற்காரு. தனியா நின்னாதான் நிறைய சிறுபான்மையோட வாக்குகள் எல்லாம் பெறலாம். ஆனா இந்த அதிமுக அன்னைக்கு பாஜக ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கலன்னா சிஏஏ வந்திருக்காது, சட்டமே வந்திருக்காது. அந்த அதிமுக எம்பிகள் ஓட்டளிச்சதுனாலதான் அந்த திருத்த சட்டமே வந்தது, அரசியலமைப்பு திருத்த சட்டம். எதுக்கு சட்டத்தை திருத்தணும்? ஏன் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம் சரியில்லையா? இவ்வளவு காலம் நல்லா இருந்தது, இப்ப மட்டும் ஏன் உங்களுக்கு சரியில்லை? அதுதான் நம்ம கேட்கிறோம். அதனால அவங்க எல்லாமே தாங்கள் நினைச்சது நடக்கணும், அதற்கேற்றாற்போல் அத்துணை பேரையும் அடக்கி ஒடுக்கணும். எங்களுக்கு ஆதரவு இல்லையா, உன்னைய நான் அடக்கி ஒடுக்குவேன், உன்னுடைய உரிமையை பறிப்பேன்ற நிலைமையில போயிட்டு இருக்கிறாங்க. அதனால இப்ப 86ல வந்த குடியிருப்பு இங்கெல்லாம் வந்திருக்காங்க இலங்கை தமிழர்கள், இங்கேயே வந்து செட்டில் ஆயிட்டாங்க, இங்கே பொழைப்பு நடத்துறாங்க. அவங்க பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் கல்யாணம் ஆகி அவங்க பிள்ளைகள் பேரன் பேத்தி எல்லாம் கொள்ளு பேத்தி கூட வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு உரிமையே கிடையாது, இங்க ஓட்டு உரிமை கிடையாது, எந்த உரிமையும் கிடையாம அந்த முகாம்லயே அவங்க இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில காவல்துறை கண்காணிப்புல இருந்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கேட்கிறோம், ஆனா இவர் கொடுக்க முடியாதுன்றாரு. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன மக்கள் பிரச்சனை தீர்க்கிறது கூட இந்த ஆட்சி சரியா இல்லை. அதனால நம்ம வந்து மிக முக்கியமான கட்டத்துல இருக்கோம். அதிமுகவுக்கு வாக்களிக்க கூடாது என்பதை நம்ம மக்களிடையே எடுத்து கூற வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அவங்களும் வந்து நேத்தெல்லாம் ரொம்ப.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விழுப்புரம் நாகப்பட்டினம் புறவழிச்சாலை பணியால் பொதுமக்கள் பாதிப்பு. லாரிகளை சிறைப்பிடித்து போராட்டம். ஆரணி பாராளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் பிரச்சாரம். சாலையில் கூழ் விற்கும் மூதாட்டியிடம் வாக்கு சேகரிப்பு. தூத்துக்குடி நாடாளுமன்ற திமுக தேர்தல் அலுவலகம் அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.